நீ மனைவி கட்டிக்கிறது சுயநலம் மனைவி உன்னை கட்டிக்கிறது சுயநலம் ஊரா மட்டு நீ ஏன் கட்டிக்கின ஊரா மட்டு பொண்ணு உங்ககிட்ட ஏன் வந்தா பெத்த உனக்கு சோறு போட முடியாதா உடல் இன்பத்தை கொடுக்க முடியாத பெத்தவ அதனால அவன் உன்னை தேடி வந்தா நீ பெத்த காய்கிட்ட உடல் இன்பம் அனுபவிக்க முடியாது அதனால இன்னொரு பெண்ணை தேடி போன மொத்தத்துல சுயநலத்துல வாழ்ந்து நிற்கிறீங்க அவ இல்லன்னா நீ இருக்க முடியாது நீ இல்லன்னா அவ இருக்க முடியாது உனக்கு சுயநல சோறு கிடைக்காது அவ இல்லன்னா நீ இல்லன்னா அவளுக்கு வருமானம் கிடைக்காது எல்லாம் சுயநலத்துல வாழ்ந்து நிற்கிறோம் இங்க நான் பேசிக்கிட்டு சுயநலம் தான் ஒன்னு பொதுநலம் கிடையாது ஏமாத்தி நிற்கிறேன் நான் தெரியுமா ஓப்பனா சொல்லுவான உண்மைதான் நான் பேசுங்கிறது சுயநலையா ஒண்ணும் பொதுநலம் கிடையாது எனக்கு ஆசை பெருமை என்னுடைய சுயநலம் ஒரு தாய் ஒரு குழந்தைய பெத்துக்க நினைக்கிறான் எதுக்கு சுயநலம் அவளுடைய ஒரு பேர் வந்துடும் அதனால அவள் சுயநலத்துக்கு பெற்றுக்கிறான் அந்த சுயநலம் எதுக்கு அம்மா அப்பான்னு வாழ்ந்து அது உணவு ஓணும் அது சுயநலத்துக்கு வாழ்ந்து மொத்தம் உலகமே சொல்ல கடவுளே ஒரு சுயநலம் வாதிப்போம் கடவுளையே என்ன படிக்கலாம்